இந்த கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது ஆசை முதல் ஐப்பு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில் ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி எல்லாம் சொல்றாங்க என்ன சார்ஜி என்ன போட்டிருக்கிறாங்க டார்கெட் யார் எல்லாம் முதல் முறையா சொல்றேன் இந்த வீடியோ என்ன பேசியிருந்தா யாரை கொல்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில நின்று பத்திரிகை அன்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறேன் மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை குலாப் சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்கறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய வண்டி அங்கேயே நிக்கி தொலாயி அது தள்ளி பாக்கறான் அது வெடிச்சு அவ இறந்துறான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடி கொண்டு தாக்குது முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னாரு ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேன் ஐயா இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முபின் உடத்தை எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார் உமர் ஃபரூக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த பக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க இருந்து இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாது நம்முடைய இலாகா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபரூக்க அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் ஃபரூக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுங்க பிஜேபி காரர் ரோட்ல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும் போது நாய துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் திட்டம் போடுறாங்க அதன் பிறகு உமர் பரூக் இந்த முபீன கொடுக்கிறான் இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்துல ஏழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பர் கலந்தீங்கன்னா சார்கோல் கலந்தீங்கன்னா அது வெடி பொருள் அமோனியம் நைட்ரேட்டை வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க ஏன்னா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாங்க ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்க அரசியல் பண்றீங்கன்னு முபியினுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபிஸ் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபிஸ் காவல்துறை நண்பர்கள் காக்கி போட்டுட்டு வீரமாக யார் இங்கே நிக்கிறீங்களோ நான் சொல்றத நல்லா எழுதி வச்சிருக்கேன் முதல் முதல் அட்டாக் துணிக்கடை ஏழு அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல ஏழு அட்டாக் பண்ணணும் ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும் முதல் முதல் நாள் இரண்டாவது நாள் வர்றது அன்னையில இருந்து ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளி புள்ளை மாதிரி நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்து மாட்டோம் நாங்க ரெண்டாவது காவல்துறை உடையை போட்டுக்கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்துல காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றார்களோ நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ்வம் ஆயிருக்கு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதி கட்டி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க இத சொல்லித்தான் ஆகணும் நுபீன் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான் ஐ எஸ்ஐஎஸ் கேலிசேட் சிரியாவுல இருக்கிறான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் அது வெளியே வரும் நீங்க பாப்பேன் அது வெளியிட்டா ரொம்ப தப்பா போயி அந்த வீடியோல சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது எப்படி கொலபனனோ பக்கீர் எப்படி கொலை ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிம்பாங்க பையத் தீவிரவாதத்துல ஐஎஸ்ஐஎஸ் அது பேர் பையத் ஒருக நீங்க பையத்து குடுத்துட்டீங்கன்னா நீங்க உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத் பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி

வயிறறிந்து முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன் மரியாதை ஒரு எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை நீங்க எப்படி லைட் அப்படி டீல் பண்ணீங்க அது ஒண்ணு இல்லை அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லர்ஸ் குண்டு உருண்டுகிட்டு இருந்துச்சு அந்த பிஜேபி காரனுக்கே வானத்திய காலத்துல எங்க வேலை இல்ல சும்மா அந்த மைக்க பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க இது வந்து தீவிரவாத தாக்குதலே இல்லைன்னு இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர் கைது பண்ணிருக்காங்க பதினெட்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க நாலு சார்ஜ் ஷீட் பாருங்க தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானத்தி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா சொன்னோம் கோயம்புத்தூருக்கு என்ஐஏ வேண்டும் இப்பதான் அமித்ஷா பதில் கடிதம் இன்னைக்கு வந்து கைக்கு அதை பரிசீலனை செய்கின்றேன் கோயம்புத்தூருக்கு எண்ணெயை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் நம்மை போட்டிருக்காங்க எண்ணெயை வருட்டுங்க பார்த்து